அண்ணன் சங்கர்குமார் அவர்கள் நினைவு பரிசை வழங்க உள்ளார். வாங்க. நன்றி. இப்பொழுது பிள்ளையார்நத்தம் SANDRAGIRI அணி வீரர்களுக்கான விளையாட்டு போட்டி ஆரம்பமாகிறது. பிள்ளையார்குளம் பிள்ளையார்நத்தம்
ரெங்கநாதபுரம் அணியின் மேனேஜர் அவர்களுக்கு நன்றி. குறிஞ்சாக்குளம் அணியின் மேனேஜர், குறிஞ்சாக்குளம் அணியின் மேனேஜர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரெங்கநாதபுரம் எங்கேயோ இருந்து வந்துட்டாங்க. குறிஞ்சாக்குளம் பக்கத்தில் தான் இருக்குது, ஆளை காணோம்.
ட்ரெயினுக்கு டிக்கெட்டு ரிசர்வ் ஆகலையா?
ரயில்வே ட்ராக் இருக்கோ?
ஆமாம், வந்துட்டாங்க. இப்பொழுது பிள்ளையார்நத்தம் SANDRAGIRI அணி வீரர்களுக்கு
தம்பி இந்த பக்கம் வாங்க, இங்கே இங்கே.
முதல் ரைடாக அப்படி போடு. மெதுவா மெதுவா மெதுவா, ஏந்தி ஏந்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அருமையான பிடி, அருமையான பிடி.
தூக்கி விடுங்க, கீழே தள்ளிட்டீங்கன்னா தூக்கி விடுங்க. எல்லாம் நாம தான்.
பிள்ளையாநத்தம் அணிக்காக நம்பர் 5.
குறிஞ்சாக்குளம் அணியின் மேனேஜருக்கு நன்றி.
ஆ ஆ தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. சிறப்பான பிடி. நம்ம பிள்ளைய மட்டும் தூக்கி விடுதில்லை, அந்த பையனை தூக்கி யாரு தூக்கி விடுவா? அவரை முதல்ல தூக்கி விடுங்க. சந்திரகிரி அணிக்காக நம்பர் 4. சந்திரகிரி அணி மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது வெற்றி புள்ளியை 3ஆக உயர்த்தியுள்ளது.
தெரியுதா?
பிள்ளையாநத்தம் வெற்றி புள்ளிக்காக ஆடுகளத்தில் வேகமாக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் வீட்லயே பாக்குறாங்கன்னா இங்க வர வேண்டியதானே அப்படியுமே.
பிள்ளையாநத்தம் சந்திரகிரி அணிக்காக நம்பர் 9. ஆ ஆ ஆ தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க ஐயா, நம்மால் தான். தூக்கி விடுங்க. ஆ ஓரமாக சிறப்பு. 9ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரு. மெதுவா, சரியானபடி.
என்ன மாமா ஃபோன் பண்ணீங்க?
ஆனால் கொஞ்சம் பார்த்துக்கோ.
இந்த இதுக்கு அடுத்து குறிஞ்சாக்குளம் ரங்கநாதபுரம், அதுக்கு அடுத்த மேட்ச்
சரி விடுங்க, சரி பார்த்துக்கலாம். சரி தம்பி. இனி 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 பார்த்துக்கோ.
ஒரு பேர்னு லிஸ்ட்டுன்னு என்கிட்ட வந்து கொடுக்குறேன். எப்படி கொடுத்துருக்கான் பாரு, எப்படி போட்டோ எப்படி இருக்கு.
மன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் வாங்க. நமது மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க மன்ற உறுப்பினர்கள் தயாராக வாடிவாசல் வரவும். இன்று நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கபாடி போட்டிற்கு அனுமதி வழங்கி இங்கே
தென்காசி மாவட்ட விளையாட்டு அலுவலர் டிஎஸ்ஓ டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் அவர்கள் வருகை தர உள்ளார்கள். மன்ற உறுப்பினர்கள் வரவேற்க அன்புடன் அழைக்கிறோம்.
மெதுவா மெதுவா எடுத்து கொடுங்க. நமது மாபெரும் கபாடி போட்டிற்கு வருகை தந்துள்ள மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் திரு ராஜேஷ் அவர்களை வருக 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 என மன்றத்தின் சார்பாக இரு கரம் கூப்பி வரவேற்று அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார், மன்ற.
சொன்னாங்க எவ்ரி இயர் நாங்கள் கண்டினியூஸாக நடத்திட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர், சரியான பிடி. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. மாப்பிள மாப்பிள, மேடைக்கு மேடைக்கு.
ஆரம்பிக்கல ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு சவுண்ட் வர மாட்டேங்குது. ஒவ்வொரு மேட்சுக்குமே அப்படிதான் வருது.
அதில் உட்கார.
மேட்ச் ஆரம்பிக்கையில சவுண்ட் எதுவும் இல்லைன்னா அவங்களுக்கு போகாது. சரி சரி, நான் சொல்லிக்கிறேன். அடுத்து அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா சொல்லிடுவோம்ல.
சூப்பர் சூப்பர், தூக்கி விடுங்க. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். முயற்சிக்கு பாராட்டு, கையிட்டுங்க. முயற்சிக்கு பாராட்டுகள். ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். வந்துட்டாரு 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 வந்துட்டா. ஆஹா, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சே. முயற்சிக்கு பாராட்டுகள். Super tackle, 2 point. Time out.
எங்க இருக்கா இந்த செகண்ட் ரவுண்டுக்கு நான் எல்லாத்துக்கும் நம்பர் மாத்திருக்கேன்.
ஸ்கோர்
நீ அது பை டீம் விளையாடவே இல்லை அவங்க.
அண்ணா, ஸ்கோர் சரியா? 8-4 9-4. SANDRAGIRI 9, Pillaiyarnatham. ஆஹா, Raid out.
சரியான பிடி. சந்திரகிரி 10, பிள்ளையார் நத்தம் 4.
குறிஞ்சாக்குளம் ரெங்கநாதபுரம் அணி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அண்ணா மோதிரத்தில் கழட்டுங்கண்ணே, ஒவ்வொரு வாட்டி சொல்லிட்டு இருக்க முடியாது. நகை மோதிரம் இருந்தால் வெட்டிட்டு வாங்க, கழட்டிட்டு வாங்க.
அவன் வருவான் சொல்லிட்டு அவனை மேனேஜர் கூப்பிட்டு.
ஓ, வந்தீங்களா? ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்குது, கரெக்ட்.
இதற்கு அடுத்தபடியாக லட்சுமிபுரம் இ துரைசாமியாபுரம், அதனைத் தொடர்ந்து ரெங்கநாதபுரம் குறிஞ்சாக்குளம். அந்த விளையாட்டுடன் முதல் ரவுண்டு முடிகிறது. இரண்டாவது சுற்றில் ஆர் நவநீதகிருஷ்ணபுரம் சத்திரப்பட்டி அணியினர்.
சந்திரகிரி 14, பிள்ளையார் நத்தம் 4.
அடியில் இதை போட்டு போகல மொத்தத்தில் போகல. இது ஒன்று சத்திரப்பட்டி விளாண்டுருச்சுல்ல,
ஆ ஆ ஆ ஆ முயற்சிக்கு பாராட்டுக்கள்.
ஆனாலும் சொன்ன இதை போட்டுற வேண்டியதான்.
சரி, அது 1 2 முன்ன பின்ன.
இதை போட்டு அதுக்கடுத்து இதை போடு. இப்போ இது இருக்குல்ல, ஈ துறைச்சு நேரம் அதே இறக்கணும் உள்ள.
ஆமாம், அது வரும். இல்லை, இதுல இதெல்லாம் மாற்றி மாற்றி இருந்துச்சு, நான் மாற்றிட்டேன்.
மாத்தி மாத்தி இல்ல, இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு
ரைட் ரைட்டு ரைட்டு தான்.
அப்படி போட்டல,
அப்படிதான் போட்டிருக்கு.
நீ இதை போட வேண்டாம்.
அது கடைசியாக இப்போ விளையாடுற டீம் அடுத்த மேட்ச்லேயே வர்ற மாதிரி இப்போ பை டீமில் உள்ளதை ஃபஸ்ட்டு போடணும்.
இதை கேளு, இதை 13 ஆக்கி இது 12 ஆக்கு. சரிதானா? ஏன்னா இவங்க மொத்தம் இறங்கலை. இது சத்திரப்பட்டி ஆல்ரெடி விளாண்டுருச்சு.
அதான் இவங்களை இறக்கிடுவான்னு சொல்றேன்.
சரி, இவங்க 12 இவங்கள போட்டுக்கிடுங்க, 13 போட்டுக்கிடுவோம்.
இதை போட்டு இது 13 போடு. அப்படி போடு.
மற்றெல்லாம்
சரி ஓகே.
சரியா? அவ்வளோதான். அதுக்கடுத்து 14ஆ?
14 இங்கே நம்ம லட்சுமிபுரம் விளையாட மாட்டாங்க, மருதபுரம் விளையாடல அவங்க.
ம்
அதுக்கடுத்து பந்தல்குடி பை டீம் பாலவனத்தம் 14 வந்துட்டு இவங்க
ம் ம்
சார், அதாவது
முதல்லயே விளையாண்டாங்க 3வது மேட்ச்சு.
அப்போ ஒண்ணு பண்ணுவோம், இவங்களுக்கு கொடுத்துட்டு பாலவன் வந்து இப்பதான் விளாண்டு போறான்.
நாங்கள் உள்ள போகல. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி
ஆமாம்.
யாரு
தென்காசி மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ்
பாலவன் வந்து இப்பதான் இதுக்கு முந்தின மேட்ச் தான் விளாண்டு
எட்டாவது
ஆஃபீஸர்
போறான்.
விளையாடுதானா?
வந்திருக்காங்க.
ஆமா,
நம்மளோட அழைப்பை ஏற்று அவர் வந்து ஒரு நீச்சல் பயிற்றுனராக இருந்தாங்க. நீச்சல் பயிற்றுனராக இருந்து நிறைய இன்டர்நேஷ்னல் பிளேயரை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவருமே சர்வதேச அளவு நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் அடிச்சிருக்காரு, பதக்கங்கள் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல். அப்புறம் பெஸ்ட்டு கோச் அவார்டு, சிறந்த வீரர்களை உருவாக்கியதுக்காக அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் மாவட்டத்துக்கு வந்து ஓகே ஓகேங்க.
என்ன
அதை முடிச்சுட்டு ஆமாம் ஓகே
என்ன அவரே சொல்ல முடியாதுல்ல, அவரே சொல்ல முடியாது.
ஒரு சில வாழ்த்துறை பேசணும்னு சொன்னால் நான் வாழ்த்துறை பேசிட்டு 5 மினிட்ஸ் தான் டக்குடக்குன்னு பேசுகிறேன்.
சரியானபடி சரியானபடி.
44வது வருஷம் மேலமருதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டம், ராமநாடு மாவட்டம். ஆமாம், காலைல ஒரு ஜட்ஜி வந்தார் மேட்ச் ஆரம்பிக்கப்போ. மாப்பிள்ளை எஸ்பி சார் தோஸ்த் தான், மாவட்ட சூப்பரண்டா போலீஸ். நான் மெசேஜை பார்த்தேன், எஸ்பியோட அவுட்டுன்னு போட்டிருந்தீங்களா? ஆ ஆ எனக்கு ஆ
அப்படியே போனேன். அதான் பேச்சு டீ சாப்பிட்டோம், டீ சாப்பிடலாம் கூட்டு கிடக்க, டீ வடை சாப்பிடலாம் நம்மளை கூடுறாரு.
டீ சாப்பிட கூப்பிட்டாரா?
இப்போ வந்து நாங்கள் டென்னிஸ் கோர்ட்டு போட்டிருக்கோம்.
இரண்டாவது பாதி ஆட்டம் இனிதே ஆரம்பம். SANDRAGIRI 16 புள்ளிகளும் பிள்ளையார்நத்தம் 6 புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது பாலவநத்தம் அணிக்காக நம்பர் 5. மேல தூக்க தூக்க தூங்க. நல்ல பிடி.
Third raid. Chandragiri அணிக்காக சிறப்பு. அடுத்த ஆட்டமாக குறிஞ்சாக்குளம் ரங்கநாதபுரம் அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஆட்டத்துடன் முதல் சுற்று ஆட்டம் நிறைவுறுகிறது. இரண்டாவது சுற்று முதல் ஆட்டமாக ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் சத்திரப்பட்டி இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாலவனத்தம் அணிக்காக நம்பர் 3 மெதா. அப்படி தூக்கி விட்டுருங்க. வெளியே ஓரமாக வைப்பாங்க. சூப்பர் டேக்கலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பாலவனத்தம் அணி அதை
பிள்ளையார் நத்தம், பிள்ளையார் நத்தம்.
மன்னிக்கும், பிள்ளையார்நத்தம்.
சந்திரகிரி அணியினர் பெற்றுள்ள புள்ளிகள் 19, பிள்ளையார் நத்தம் பெற்றுள்ள புள்ளிகள் 6.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சே, இல்லைன்னா ஒரு 7 பாயிண்ட் வந்திருக்கும். அடுத்ததாக சந்திரகிரி அணிக்காக நம்பர் 1. அடுத்த ஆட்டமாக குறிஞ்சாக்குளம் ரங்கநாதபுரம் தங்கள் அணியை தயார் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 2 + 4 வாங்க, வேகமாக உள்ளாங்க.
ரங்கநாதம்.
கோவப்படாங்க, கோவப்படாங்க. ஏன் டென்ஷன் ஆகுதியா? SANDRAGIRI 24, Pillaiyarnatham 6. Pillaiyarnatham அணிக்காக நம்பர் 12 புள்ளிகளை எடுத்தே செல்வேன் என்று ஆடுகளத்தில் வேகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
ரெங்கநாதபுரம் குறிஞ்சாக்குளம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். குறிஞ்சாக்குளம் ரெங்கநாதபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தில் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. சரியானபடி. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். தனது அணிக்காக வந்துட்டார். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, பார்த்துக்கலாம் அடுத்த வாட்டி.
அருமையான பிடி.
பிள்ளையார்நத்தம் அணிக்காக நம்பர் 5. ஆ ஆ தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. கடைசி 2 நிமிட ஆட்டங்கள்.
லட்சுமிபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த
Number 10 out, 9 in.
ரெண்டையுமே அனௌன்ஸ் பண்ணுவாப்ல. ரெண்டையுமே அனௌன்ஸ் பண்ணுவார்.
27 out, 10 in.
துரைசாமியாபுரம், ஈ துரைசாமியாபுரம், லட்சுமிபுரம் ரெண்டுமே அனௌன்ஸ் பண்ணிடு.
சந்திரகிரி அணிக்காக மெதுவா மெதுவா. சந்திரகிரி 28, பிள்ளையார் நத்தம் 7. கடைசி நிமிட ஆட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். குறிஞ்சாக்குளம் அணியும் ரங்கநாதபுரம் அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி வினாடிகள் ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தாங்களை தயார் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற சந்திரகிரி அணிக்கும் அவர்களுடன் விளையாடிய பிள்ளையார்நத்தம் அணி வீரர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
லட்சுமி.